ஜெயத்யாஸ்ருத சந்திராச வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்சுபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோகம் number one eighty three to one eighty seven இந்த அஞ்சு ஸ்லோகங்களை நாம இன்றைய தினம் தெரிஞ்சுக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி வகுப்புல நாம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன? அதாபிஷேகம் ராமஸ்ய வசிஷ்டாத்யா முதான்விதாக வசிஷ்டாத்யாக முதான்விதாக சகிதா மந்திரிபிச்சக்ருஹு வசவோ வாசவம் யதா அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நாம பார்த்தோம். வசிஷ்டர் முதலான ரிஷிகள்லாம் சேர்ந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்தா. அது பார்ப்பதற்கு எப்படி இருந்ததுனாக்கா, அஷ்ட வசுக்கெல்லாம் சேர்ந்து இந்திரனுக்கு எப்படி பட்டாபிஷேகம் சூட்டுவார்களோ அதை போல காணப்பட்டது அப்படிங்கிறதான அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். இந்த ஸ்லோகமானது யுத்த காண்டத்துல பார்த்துட்டு இருக்கோம். அறுபதாவது ஸ்லோகம் யுத்த காண்டம்ங்கிற வரிசையில தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் ஒன் எயிட்டி டூ அது வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்னென்ன, அதனுடைய பதச்சேதம் என்ன, அன்வயம் என்ன, பாவார்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம் இல்லையா? பாருங்க, என்ன ஸ்லோகம் அப்படின்னாக்கா மூன்று ஸ்லோகங்களை ஒன்னா சேர்த்து கொடுத்துருக்கா. அத யுத்த காண்டா மூல ஸ்லோகா அபிஷேகோத்சவே சர்வே சுக்ரீவாத்யாக கபீஸ்வராக யதார்கம் பூஜிதாச்சாசன் ஸ்ரகந்தாம்பரபூஷணைஹ விசிஷ்ய முக்தாஹாரேன சீதையா ஹனுமான் முதம் பூஜிதஸ்ச ததா லேபே யதா சீதாவலோகனே சர்வாசாம் வான வானரீணாம் ச கௌசல்யா புத்திரவத்சலா பூஷணைர் பூஷயாமாச வஸ்திரச்சந்தன குங்குமைஹி அப்படிங்கிறது இந்த யுத்த காண்டத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோகம் number sixty one, sixty two and sixty three இந்த மூன்று ஸ்லோகங்கள். போன ஸ்லோகம் என்ன பார்த்து முடிச்சிருந்தோம்? எப்படி வந்து ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ண விஷயமானது வசிட்டர் முதலானவர்கள் செய்து வைத்தார்கள். அஷ்டவசுக்கள் சேர்ந்து இந்திரனுக்கு எப்படி பட்டாபிஷேகம் சூட்டுவார்களோ அதை போன்ற ஒரு காட்சியானது இருந்தது அப்படிங்கிறத வர்ணிச்சார் போன ஸ்லோகம் மூலமா. அதை தொடர்ந்து இப்ப என்ன பார்க்கிறோம்? அந்த அபிஷேக உற்சவே சர்வே சுக்ரீவாத்யாக கபீஸ்வராக யதார்கம் பூஜிதாச்சாசன்னு. என்ன ஆறுது பாருங்கோ, அந்த பட்டாபிஷேக மகோத்சவத்துல சுக்ரீவன் முதலான எல்லாரும் கபீஸ்வராக, யாரு? குரங்களுடைய ராஜாவாக இருக்கக்கூடியவரான சுக்ரீவன் முதலான எல்லாருமே யதார்கம் பூஜிதாஸ்சாசன்னு அவரவர்களுக்கு ஏற்றார் போல பூஜிக்கப்பட்டார்கள். எந்த விஷயத்துல பாருங்கோ, ஸ்ரக் ஸ்ரக்ன மாலை, கந்தம் சுகந்த திரவியங்கள்லாம் கொடுக்கறது, அம்பரம் அம்பரனா வஸ்திரங்கள், பூஷணைஹி ஆபரணங்கள், இதெல்லாம் அவ அவளுக்கு ஏத்த மாதிரி இல்லையா? இப்ப சுக்ரீவன் முதற்கொண்டு நிறைய பேர் இருக்கா, அவெல்லாம் அந்த பட்டாபிஷேக மகோத்சவத்துல கலந்துக்கிறா. அவளை அவளுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கொடுத்து நல்லா கௌரவிக்கிறா. என்னென்ன கொடுக்கிறா? ஸ்ரக்ன மாலை, கந்தாம்பர பூஷணைஹி, கந்தம்னா சுகந்தம் வீசக்கூடிய பொருட்கள் வஸ்துக்கள். அதே மாதிரி அம்பரம், அம்பரம்னா பட்டு வஸ்திரங்கள், பூஷணைஹி நிறைய ஆபரணங்கள்லாம் கொடுத்து பூஜிதாக ஆசன்ன யதார்த்தம் அவரவர்களுக்கு ஏற்றார் போல இந்த விஷயங்களால பண்ணப்பட்டது. யாருக்கு? சுக்ரீவாத்யாக கபீஸ்வராக சர்வே, சுக்ரீவன் முதலான அந்த வானரங்கள் நிறைய பேர் இருக்கா இல்லையா? யார் யாரெல்லாம் அங்க லங்கைக்கு போய் யுத்தம் பண்ணி அந்த சீதையை மீட்டுன்னு வரதுக்கு உதவியா இருந்தாலோ அவ்வளவு பேரும் இங்கதான் இருக்கா. இப்ப ராமனுடைய பட்டாபிஷேக உற்சவத்துல இருந்துட்டு இருக்கா. அப்படி அபிஷேக உற்சவே சர்வே யார் யாரு? சுக்ரீவாத்யாக கபீஸ்வராக யதார்த்தம் அவரவர்களுக்கு ஏற்றார் போல் தகுந்தார் போல் பூஜிதாக ஆசன்ன. எப்படி? ஸ்ரகந்தாம்பர பூஷணைஹி அப்படிங்கிறது அறுபத்தி ஒன்னாவது ஸ்லோகத்துடைய அர்த்தம். விசிஷ்ய முக்தாஹாரேன சீதையா ஹனுமான் முதம் பூஜிதஸ்ச ததாலேபே யதா சீதாவலோகனே. சீதைய பார்க்கிறார். எப்படி முதல் முதல்ல சீதையை பார்க்கும்போது அவருக்கு ஒரு பிரேண பேரானந்தமானது ஏற்பட்டதோ அந்த மாதிரி இப்போ நன்னா அலங்காரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த சீதையை விசிஷ்ய எப்படி முக்தாகாரேன விசிஷ்ய சீதையா, நன்னா அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா சீதாதேவி. அப்படி பார்க்கும்பொழுது அனுமானுக்கு என்ன ஏற்படுது? முதம் பேரானந்தம் மகிழ்ச்சி. அப்படி பூஜிதஸ்ச ததாலேபே யதா சீதாவ லோகனே, அவரவர்கள் என்ன பண்ணப்பட்டா அப்படின்னாக்கா பூஜிக்கப்பட்டார்கள் இல்லையா? இப்ப பாருங்க, சீதை என்ன பண்றா? அனுமானுக்கு தேவையான விஷயங்கள் வஸ்துக்கள்லாம் கொடுக்குறா, கொடுத்து பூஜிக்கிறா. அப்போ சீதையை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அவருக்கு ரொம்ப ஆனந்தம் மகிழ்ச்சி. அது மாத்திரமில்ல, சர்வாசாம் வானரீனாம் ச, மற்ற வானர ஸ்திரீகள்லாம் இருக்கா இல்லையா, அவெல்லாம் யார் வந்து பூஜிக்கிறா? கௌசல்யா புத்திரவத்சலா, ராமனுடைய அம்மா கௌசல்யா இருக்கா இல்லையா, அவ என்ன பண்றா? புத்திரவத்சல்யா, புத்திரவத்சலா, தனது மகனையும் மகளையும் எப்படி பார்த்துப்பாலோ அந்த மாதிரி அந்த வானர கூட்டங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிறா, பார்த்து பார்த்து கவனிக்கிறா. சர்வாசாம் வானரீனாம் ச என்ன கொடுக்கிறா? பூஷணை பூஷயா மாச, அவளுக்கு தேவையான ஆபரணங்கள்லாம் கொடுக்கிறா. அது மாத்திரமா வஸ்திர சந்தன குங்குமைஹி, வஸ்திரங்களை பட்டு வஸ்திரங்களை கொடுக்கிறா, சந்தனங்களை கொடுக்கிறா, குங்குமங்களை கொடுக்கிறா. இப்படி எல்லா விதமான விஷயங்களையும் புத்திரவத்சலா கௌசல்யா சர்வாசாம் வானரீனாம் ச, எல்லா வானர ஸ்திரீகளுக்கும் பூஷணைஹி பூஷயாமாச, எப்பேற்பட்ட பூஷணைஹி வஸ்திர சந்தன குங்குமைஹி பூஷணைஹி பூஷயாமாச அப்படிங்கிறது இந்த மூன்று ஸ்லோகங்களுடைய அர்த்தம். பதவிபாகம் அபிஷேக உற்சவே சர்வே சுக்ரீவாத்யாக கபீஸ்வராக யதார்கம் பூஜிதாக ச ஆசன் ஸ்ரகந்தாம்பரபூஷணைஹ விசிஷ்ய முக்தாஹாரேண சீதையா ஹனுமான் முதம் பூஜிதः ச ததா லேபே யதா சீதாவலோகனே சர்வாசாம் வானரீனா வானரீனாம் ச கௌசல்யா புத்திரவத்சலா பூஷணைஹி பூஷயாமாச வஸ்திரச்சந்தன குங்குமைஹி. இப்படியாக பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः அபிஷேகோத்சவே சர்வே சுக்ரீவாத்யாः கபீஸ்வராः யதார்கம் ஸ்ரகந்தாம்பரபூஷணைः பூஜிதா பூஜிதாः ச ஆசன். யதா சர்வாசாம் வானரீணாம் புத்திரவத்சலா கௌசல்யா வஸ்திரச்சந்தன குங்குமைः பூஷணைः ச பூஷயாமாச ததா விசிஷ்ய முக்தாஹாரேன சீதையா பூஜிதா அனுமான் சீதாவலோகனே முதம் லேபே. ரொம்ப ஆனந்தத்தை அடைந்தார் சீதையை பார்க்கும் பொழுது. தாத்பரியம் பாருங்க. அச்ச ராமஸ்ய அபிஷேகம் முதான்விதாக வசிஷ்டாத்யாக மந்திரிபிஹி சகிதாக யதா அஷ்டவசவஹ இந்திரம் சக்ருஹு. இது போன ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். அதை தொடர்ந்து என்ன இருக்கு? அபிஷேகோத்சவே சர்வே சுக்ரீவாத்யாக கபீஸ்வராக யதார்கம் ஸ்ரகந்தாம்பரபூஷணைஹ பூஜிதாக ச ஆசன். யதா சர்வாசாம் வானரீணாம் புத்திரவத்சலா கௌசல்யா வஸ்திரச்சந்தன குங்குமைஹ பூஷணைஹ ச பூஷயாமாச ததா விசிஷ்ய முக்தாஹாரேன சீதையா பூஜிதா அனுமான் சீதாவலோகனே முதம் லோபே சாரி முதம் லேபே. இப்படி அந்த அபிஷேக உற்சவத்துல சுக்ரீவன் முதலான எல்லா கபீஸ்வரங்கள்லாம் என்ன பண்ண அவரவர்களுக்கு தகுந்தார் போல மாலை ஆபரணங்கள் வஸ்திரங்கள்லாம் கொடுத்து பூஜிக்கப்பட்டார்கள். அதே மாதிரி வானர ஸ்திரீகள்லாம் கௌசல்யா ரொம்ப புத்திர வாத்சல்யத்தோட அவளை பார்த்துண்டா, அவளுக்கு தேவையான வஸ்திர சந்தன குங்கும பூஷணம் எல்லாம் கொடுத்தா. அதே மாதிரி அனுமாருக்கு சீதை கொடுக்கிறா. அப்படி சீதையை பார்க்கும் பொழுது அவருக்கு அளவற்ற ஆனந்தம், ரொம்ப சந்தோஷம் ஏற்பட்டது அப்படிங்கிறதாக தாத்பரியம் கொண்ட இந்த மூன்று ஸ்லோகங்கள். ஸ்லோக நம்பர் என்ன அறுபத்தி ஒண்ணு, அதாவது யுத்த காண்டத்தினுடைய வரிசையில sixty one, sixty two and sixty three சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களுடைய தாத்பரியத்தை தான் இப்ப நாம பார்த்து முடிச்சோம். இந்த மூன்று ஸ்லோகங்களுடைய வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கோ, சந்திஹி வியாக்கரணம் பூஜிதாக பிளஸ் ச விசர்க சகாரஹ ச பிளஸ் ஆசன்ன சவர்ண தீர்க்க சந்திஹி பூஜிதா பிளஸ் ச விசர்க சகாரஹ பூஷணைஹி பிளஸ் பூஷயாமாச விசர்க ரேபஹ. ரெண்டு சமா சமஸ்த பதங்கள் இருக்கு. ஒன்னு ஸ்ரக்கந்தாம்பர பூஷணைஹி, ஸ்ரக்ச கந்தஹா ச அம்பரஹா ச பூஷணானி ச, இது என்னது இதரேதர துவந்த சமாசா. அடுத்தது வஸ்திர, அதுவும் அதேதான், வஸ்திர சந்தன குங்குமைஹி, வஸ்திரம் ச சந்தனம் ச குங்குமம் ச, இதெல்லாம் சேர்த்தாக்கா வஸ்திர சந்தன குங்குமைஹி, இதுவும் இதரேதர துவந்த சமாசா. இப்படியாக இந்த மூன்று ஸ்லோகங்கள் அதுல இருக்கக்கூடிய சந்தி அண்டு சமாசத்தை தான் நம்ம இப்போ பார்த்து முடிச்சிருக்கோம். இதை தொடர்ந்து நாம அடுத்த ரெண்டு ஸ்லோகங்களை பார்க்க போறோம். இன்றைய தினம் அஞ்சு ஸ்லோகங்கள் மொத்தம். அந்த ரெண்டு ஸ்லோகம் என்ன பாருங்க. ஸ்லோக நம்பர், அதாவது யுத்த காண்டத்தோட வரிசையில sixty four and sixty five. என்ன ஸ்லோகம்? ராமாக்ஞயா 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 சர்வேபி சுக்ரீவாதி பிளவங்கமாஹ கிஷ்கிந்தாம் லேபிரே கிருச்ராத் ஸ்ரீராம ஓர ஆதுராஹ அதிபக்தோ தீர்கஜீவி லங்கா சமரசாதகः அனுஜ்ஞாதः சராமேண லங்காம் பிராயாத் விபீஷணः ராமாக்ஞயா சர்வேபி சுக்ரீவாதி பிளவங்கமாஹ கிஷ்கிந்தாம் லேபிரே கிருச்ராத் ஸ்ரீராம ஓர ஆதுராஹ அதிபக்தோ தீர்கஜீவி லங்கா சாமரசாதகः அனுஜ்ஞாதः சராமேண லங்காம் பிராயாத் விபீஷணः அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகः ராமாக்ஞயா சர்வே அபி சுக்ரீவாதி பிளவங்கமாக கிஷ்கிந்தாம் லேபிரே கிருச்ராத் ஸ்ரீராம விரஹாதுராக அதிபக்த தீர்கஜீவி அதிபக்தः தீர்கஜீவி லங்கா சமரசாதகः அனுஜ்ஞாதः சஹ ராமேன லங்காம் பிராயாத் விபீஷணः இது பதச்சேதः அதவா பதவிபாகः. பாருங்கோ, அன்வயம் என்ன? ராமாக்ஞயா சர்வே அபி, ராமருடைய கட்டளைக்கு இணங்க, சர்வே அப்பி யாரு? சுக்ரீவாதி பிளவங்கமாக, சுக்ரீவன் முதலான அந்த வானரங்கள்லாம் ஸ்ரீராம விரகாதுராகா, ஸ்ரீராமரை பிரியக்கூடிய அந்த கஷ்டம், அந்த சோகம், அத கிருச்ராத் மிகவும் தாங்க முடியல அவளால. அவளால ராமரை பிரியணுமே அப்படிங்கிற சோகம். இப்போ அந்த சோகத்தினால என்ன பண்றா? சோகம் தாங்க முடியாம கிஷ்கிந்தாம் லேபிரே, அவளுடைய இடமான கிஷ்கிந்தையை அடைந்தார்கள். எப்படி அப்படின்னாக்கா கிருச்ராத் ரொம்ப கஷ்டப்பட்டுதான். எதனால? ஸ்ரீராம விரகாதுராகா, ராமரை பிரிகிறமே அப்படிங்கிற அந்த ஒரு வேதனையில துக்கத்துல எல்லாரும் என்ன பண்ணா ரொம்ப கஷ்டத்தோட கிஷ்கிந்தையை அடைந்தார்கள். யாரு? சுக்ரீவாதி பிளவங்கமாக சர்வே அபி, ராமருடைய கட்டளைக்கிணங்க. அடுத்தது அதிபக்தா தீர்க்கஜீவி லங்கா சமரசாதகா. இந்த மூணுமே யாருடைய விசேஷம்னாக்கா விபீஷணனுடைய விசேஷணங்கள், அப்ஜெக்டிவ்ஸ். எப்பேற்பட்ட விபீஷணன்? அதிபக்தா, எப்பேற்பட்ட பக்தன் தெரியுமா ராமனிடத்துல விபீஷணன்? தீர்க்கஜீவி, சிரஞ்சீவின்னு சொல்லுவா இல்லையா, சப்த சிரஞ்சீவி இருக்காளா, அதுல இவர் ஒருத்தர். யாரு? விபீஷணன், தீர்க்கஜீவி. லங்கா சமர சாதகா, அதாவது யுத்தம்னு வந்துட்டாக்கா இவனை ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தவன் இந்த விபீஷணன். அவன் என்ன பண்றான்? ராமேன அனுஜாதா சஹ விபீஷணா, ராமருடைய கட்டளைக்கிணங்க அவன் என்ன பண்றான்? லங்காம் பிராயாத், அவனும் லங்கையை சென்றடைந்தான். இப்ப ராமரை ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணியாச்சு. அதன் பிறகு அவாவ அவ இடத்துக்கு போனோம் இல்லையா? ஆனா அவளுக்கெல்லாம் பெரிய மனசே இல்லை. ராமரை பிரியறதுக்கு எப்படி மனசு வரும்? வருமா? வராது. இதுவே போரும்னு இருப்பா. ராமரே போரும், ராமர் இடமே எங்களுக்கு போரும்னு இருப்பா. ஆனா ராமருடைய கட்டளைக்கு ஏற்று அந்த வானர வானர சைன்யங்களை எல்லாமே அவ அவளுடைய லங் கிஷ்கிந்தைக்கு அடைந்தார்கள் கஷ்டப்பட்டு. அதே மாதிரி விபீஷணன் அவனுடைய லங்கையை அடைந்தான் அப்படிங்கிறதா இந்த ஸ்லோகத்தினுடைய அன்பயம் தாத்பரியம் பாருங்க. யதா சர்வாசாம் வானரீனாம் உத்தரவத்சலா கௌசல்யா வஸ்திரச்சந்தன குங்குமைஹி பூஷணைஹி ச பூஷயாமாச ததா விசிஷ்ய முக்தாஹாரேண சீதையா பூஜிதா அனுமான் சீதாவலோகனே முதம் லேபேன்றது போன மூணு ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். அதை தொடர்ந்து இந்த ரெண்டு ஸ்லோகத்துக்கு என்ன தாத்பரியம்? ராமாக்ஞயா சர்வே அபி சுக்ரீவாதி பிளவங்கமாக ஸ்ரீராம விரகாதுராக கிருச்ராத் கிஷ்கிந்தாம் லேபிரே அதிபக்தா தீர்க்கஜீவி லங்கா சமரசாதகா ராமேன அனுஜாதா சஹ விபீஷணா லங்காம் பிராயாத் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமா இருந்தது. இந்த இரண்டு ஸ்லோகங்களுடைய வியாக்கரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்க.
வியாக்கரணம் சந்திஹி சமாசா, இந்த இந்த ரெண்டு ஸ்லோகத்துடைய சந்தி என்ன சமாசனம். சர்வே பிளஸ் அபி பூர்வரூப சந்திஹி, அதிபக்தா பிளஸ் தீர்க்கஜீவி விசர்கலோபः, சமாசः ராமஸ்ய ஆக்ஞா ராமாக்ஞா சஷ்டி தத்புருஷः தயா ராமஸ்யாக்ஞயா ஸ்ரீராம விரகேன ஆதுராஹ. ஸ்ரீராமனுடைய விரகம், அந்த துக்கம், சோகம், பிரிவினால ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டம், அதுக்கு என்ன பேரு? ஸ்ரீராம விரகாதுராஹ திருத்தீயா தத்புருஷா. லங்கா சமரே சாதகா, லங்கா சமர சாதகா சப்தமி தத்புருஷா. தீர்க்கம் ஜீவஹ அஸ்ய அஸ்தி இது தீர்க்கஜீவி, சிரஞ்சீவின்னு அர்த்தம். நீண்ட ஆயுளை உடையவன் யாருக்கு இருக்குமோ அவனுக்கு அவனுக்கு என்ன பேரு? தீர்க்கஜீவின்னு பேர். சிரஞ்சீவி, தீர்க்கஜீவின்னு சொல்லுவோம். இப்படியாக இந்த இரண்டு ஸ்லோகங்கள் இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்களையும் பார்த்தோம் நம்ம. இப்படியாக இன்றைய தினம் மொத்தம் ஐந்து ஸ்லோகங்களை நம்ம பார்த்து தெரிஞ்சிட்டோம். ஸ்லோகம் நம்பர் தொடர் வரிசையில one eighty three to one eighty seven இது எல்லாமே யுத்த காண்டத்துல இருக்கு. யுத்த காண்டத்தினுடைய அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு அறுபத்தி நாலு வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? Sixty one, sixty two, sixty three, sixty four and sixty இப்படியான விஷயங்களை நாம பார்த்து தெரிஞ்சிட்டோம். என்னென்ன ஸ்லோகம்? அபிஷேகோத்சவே சர்வே சுக்ரீவாத்யா கபீஸ்வராஹ யதார்கம் பூஜிதாஸ்சாசன்ன ஸ்ரகந்தாம்பரபூஷணைः விசிஷ்ய முக்தாஹாரேண சீதயா ஹனுமான் முதம் பூஜிதஸ்ச ததா லேபே யதா சீதாவலோகனே சர்வாசாம் வானரீணாம் ச கௌசல்யா புத்திரவத்சலா பூஷணைர் பூஷயாமாச வஸ்திரச்சந்தன குங்குமைः ராமாக்ஞயாத சர்வேபி சுக்ரீவாதிப்ளவங்கமாः கிஷ்கிந்தாம் லேபிரே கிருச்ராத் ஸ்ரீராம விரஹாதுராः அதிபக்தோ தீர்க்கஜீவி லங்காசாமரசாதகः அனுஜ்ஞாதः ச ராமேண லங்காம் பிராயாத் விபீஷணः. இப்படியாக இன்றைய தினம் நாம ஐந்து ஸ்லோகங்களை பார்த்து தெரிஞ்சிட்டோம். இதோட நூற்றி எண்பத்தி ஏழு ஸ்லோகம் முடிஞ்சது. இந்த யுத்த காண்டத்துல பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து ஸ்லோகங்கள் முடிஞ்சிருக்கு. இதுல ஒண்ணும் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்லோகம் பார்த்தா யுத்த காண்டம் முடிஞ்சிடும். அதன் பிறகு உத்தரகாண்டத்துல ஒரு ஒன்பது ஸ்லோகம், இன்னும் மொத்தமா ஒரு பன்னிரெண்டு ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த பன்னிரெண்டு ஸ்லோகங்களை நம்ம பூர்த்தியா வாசிச்சு முடிச்சுட்டோம்னாக்கா ஸ்ரீ ராமோதந்தம் அப்படிங்கிற டெக்ஸ்ட் ஆனது முழுமையானதும். அடுத்த வகுப்புல அடுத்த ஸ்லோகங்களோட உங்களை பார்க்கிறோம். தாசம் தன்யவாதாக.
ಧನ್ಯವಾದ ಸ್ವಾಮಿ.
அடியேன் தன்யோஸ்மி அடியேன்.
ಧನ್ಯವಾದಗಳು ಜಿ.